Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் உங்கள் குடும்பத்திலலாம் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் கவலைப்படாதீங்க அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஒரு நாள் வரும், உங்கள் கண்ணீருக்கும் உங்கள் வேதனைக்கும் உங்கள் துக்கத்துக்கும் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். என்னால் முடியல, நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்டுங்கிறேன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார், விடுவிப்பார். பயப்படாதீங்க. இன்றைக்கி ஒரு வசனத்தை வாசிக்கலாம் பாருங்கள். யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீரும் உம்மோடு இருக்கிற ஜனங்களும் தொய்ந்து போவீர்கள், இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாது. பிரியமானவர்களே, மோசேயினுடைய மாமன் மாமனா மாமன் வந்துட்டு மோசேக்கு சில ஆலோசனை கொடுக்கிறார். மோசே எகிப்து இஸ்ரோ எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து கொண்டு வரும் பொழுது லட்சக்கணக்கான ஜனங்களை கொண்டு வருகிறார். ஜனங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் அது நேராக எங்கே வருவாங்கன்னா மோசேக்கிட்ட வந்து பேசுவாங்க. மோசேக்கிட்ட வந்து நியாயம் விசாரிப்பாங்க. மோசே நியாயம் விசாரித்து பல காரியங்களை பார்த்து அவர் டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ரொம்ப பாரம் ஆயிடுச்சு. எல்லாருடைய காரியத்தையும் கேட்டு அவருக்கு டைமே இல்லை, அந்த மாதிரி ரொம்ப இதுவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது காலையில் துவங்கி சாயங்காலம் மட்டும் இவர் என்ன பண்ணுவாராம், ஜனங்களுக்கு உட்கார்ந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் ஆலோசனை கொடுத்து அவங்கள சரிப்படுத்துவாராம். அந்த மாதிரி ரொம்ப பிஸி ஆகிட்டார். இப்போது அவருடைய மாமா வந்து சொல்கிறார், இது நீ ஒருத்தனா செய்யக்கூடாது, நீங்கள் ரொம்ப தோய்ந்து போயிடுவீங்க, ரொம்ப கஷ்டமாயிடும், ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க, இது உமக்கு பாரமான காரியமாக இருக்கும், ஆகையினால ஒருவராய் அதை செய்ய உம்மால கூடாது. அதனால என்னுடைய சொல்லை கேட்டு நீ என்ன பண்ணு, கூட்டத்தை எழுப்பி ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஒரு ஆள் தலைவரை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுக்குறார். அதே போல் மோசேயை கொடுத்த பிறகு மோசே ஒரு ஃப்ரீயாக ஒரு மைண்டு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நிறைய பேர் தான் நினைக்கிறோம், என் வீட்டுக்குள்ள எல்லா காரியத்தையும் நான் தான் பிரதர் பார்க்கணும், நான் தான் சமைக்கணும், நான் தான் கடைக்கு போகணும், நான் தான் வாங்கணும், நான் தான் ஜெபிக்கணும், நான் தான் பைபிள் படிக்கணும், நான் தான் சர்ச்சைக்கு போகணும், நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும், எல்லாம் என் மேலே விழுந்த பாரம், எல்லா பாரம், வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாகிடுது பிரதர் அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கி ஏசப்பா சமத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. எனக்கு உதவி செய்ய ஒரு ஆளை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு ஆண்டவரை உதவி செய்ய ஒரு ஆளை கொடுங்க, என் வீட்டில் ஆண்டவரே மகிமையான காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, என் பாரத்தை சுமப்பதற்கு ஒரு காரியம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கிருபை செய்வார். ஏசாமி சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, உங்கள் பாரத்தை சுமப்பதற்கு ஆண்டவர் இருக்கிறார். அவர்கிட்ட சொல்லிடுங்க, அவர் ஒரு வழியை திறப்பார். உங்கள் சுமைகளை அவர் சுமந்து கொள்ளுவார். அவர் சுமை தாங்கி இயேசுவா இருக்கிறார். அதனால உங்கள் காரியத்தை எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களை ஆசீர்வதித்து விடுவித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கண்டிப்பாக செய்து முடிப்பார். மோசே மாமாவுடைய ஆலோசனை கேட்டார் கேட்டார். சில நேரத்தில் நம்ம யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டோம். அவங்க என்ன சொல்கிறது, நான் என்ன செய்கிறது, என் இஷ்டம், நான் எப்படின்னா போகிறேன் பண்ணிங்க, நீங்கள் தான் மண்டை உடச்சின்னு டென்ஷன் ஆகிடுவீங்க. சில நேரத்தில் ஆவியானவர் ஒரு ஆலோசனை கொடுக்கும்போது ஏற்றுக்கொள்ளுங்க. ஊழியக்காரர் மூலியமாவோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் ஆலோசனை வருதுன்னா அதை ஏற்றுக்கொண்டு ஜெபம் பண்ணி அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ரகாலாமா துடாந்தாலாமா சியா. உம்முடைய